Dear friends, இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, iPadல ibis paint x Proன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப் யூஸ் பண்ணி ஒரு சின்ன அழகான கோலம் எப்படி போடுறது நான் டெமோ காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ibis Paint, நான் ஃப்ரீ வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுறேன், ப்ரோ வெர்ஷன் இல்லை. ஸோ இதில் வந்து நீங்கள் my gallery, இதில் வந்து இந்த பெயிண்ட் ப்ரஷ் இருக்குது, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நான் போட்ட கோலம்ஸ்லாம் இருக்குது. இதில் இந்த ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். நிறைய செட்டிங்ஸ் இருக்கும். A4 சைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய கொடுத்துருக்காங்க, HD எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் வந்து என்ன எடுக்கிறேன்னா ஸ்கொயர் ஷேப் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப் கோலத்துக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால ஜஸ்ட்டு அதோட 350 DPI வச்சு நான் அதை க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ ஓகே கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்குது. இந்த கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து லேயர்ஸ். இது லேயர்ஸில் 1 2 3 நீங்கள் எத்தனை லேயர் வேணால் வச்சுக்கலாம். இந்த லேயர் எல்லாத்துக்கும் அடியில் பேக்ரவுண்ட் இருக்கும், அதோட கலர் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நான் ஒயிட் கலரில் கோலம் போட போகிறேன், அதனால் நான் வந்து இதோட கலர் வந்து கொஞ்சம் டார்க் கலராக வச்சுக்கிறேன். சரிங்களா? டார்க் கலர் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு லேயர் 1ல் இருந்து நான் கோலம் போட போகிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி ப்ரெஷ்ஷில் அதாவது இந்த ப்ரெஷ்ஷோட கலர் வந்து ஒயிட் கலராக வச்சுக்கோங்க. நான் ப்ரெஷ்ஷில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ரவுண்ட், அதாவது ரவுண்ட் ப்ரஷ் பார்ட்டிக்கல்னு ஒன்று இருக்குது, அது யூஸ் பண்ணால் மேக்ஸிமம் டிப் பென் ஹார்ட் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு திக்கான லைன்ஸ் வரும். இல்லை ஃப்ளவர், ஷவர், க்ரேயான் இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் இதில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு டிப் பென் ஹார்ட் அப்படிங்கிற ப்ரஷ் செட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் ஜஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். நீங்கள் ஏதாவது ஒரு கோலம் போயிட்டு நீங்கள் போடலாம். ஸோ இதில் நம்ம வந்து பர்ஃபெக்டாக கோலம் போடணும் அப்படின்னா நம்ம நிறைய பொறுமை வேணும். ஆக்சுவலாக அது மாதிரி போடலாம். இப்போ டாட் வச்சு இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி டாட்ஸ் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக கோலம் போடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்மூத்தாக வரும், சூப்பராக. ஸோ இந்த மாதிரி நம்ம அழகாக கோலம் போடலாம். ஸோ நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு நிறைய ரூலர்ஸ் இருக்குது. இதோட மேஜிக்கே என்னென்னா ரூலர்ஸ். அந்த ரூலர்ஸ் வச்சு நம்ம அமேசிங் டிசைன்ஸ் வந்து க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இந்த சிம்பிள் தான் வந்து ரூலர் சிம்பிள். இதில் வந்து உங்களுக்கு வந்து சிம்மெட்ரி ரூலர் இருக்குது. இந்த மாதிரி சர்க்கிள் போடணும். நீங்கள் சர்க்கிள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த இப்படி பண்ணிங்கன்னா அழகாக சர்க்கிள் பர்ஃபெக்ட் சர்க்கிளாக உங்களால் போட முடியும். சரிங்களா? இது ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து இதில் கீழே இருக்க ரூலர் பாருங்களேன். அதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னா மிரர் ரூலர், அடுத்தது வந்து கலைடாஸ்கோப் ரூலர், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் ரூலர் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பர்ஸ்பெக்டிவ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அந்தளவு காம்ப்ளிகேட்டடாக இல்லை. நான் இன்றைக்கி வந்து கலைடாஸ்கோப் செகண்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ரூலர் வந்து நான் போட போகிறேன். முடிஞ்ச வரையும் நம்ம இதை வந்து சென்டரில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை 36 ஸ்போக்ஸ் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. நீங்கள் அவ்வளவும் யூஸ் பண்ணி போடணும்னு அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து. ஜஸ்ட் நான் இதில் ஒன்றே ஒன்று ட்ரா பண்ணி காட்டுறேன். இதில் பார்த்துட்டிங்கன்னா இப்படி பண்ணிங்கன்னா பாருங்கள், ஜஸ்ட் இதுலேயுமே அந்த பர்ஃபெக்டாக ரவுண்ட்ஸ் வருது இல்லையா?
ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதில் ஏன் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ரவுண்டுன்னா, இப்போ நான் ரெண்டு ரூலர் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்கிள் ரூலர் இருக்குது, அதை ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து கலைடாஸ்கோப் ரூலரோட அந்த மற்ற டிசைன்ஸ்லாம் வரும். இல்லைன்னா வெறும் சர்க்கிள்ஸ் மட்டும் தான் நீங்கள் போட முடியும். இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் கலைடாஸ்கோப் ரூலர் வந்து ஜஸ்ட்டு 36 ஸ்கோப்ஸ் இருக்குல்ல, இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ beautiful ஆக ஒரு டிசைன் வருது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நிறையா நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்படியே பண்ணிகிட்டே போகலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க. மேலே மேலே நம்மளுடைய கை ஆக்சுவலாக வந்து இந்த ஷேக் ஆகாமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுக்கணும். எனக்கெல்லாம் நிறைய ஷேக் ஆகுங்க. அதை நான் வந்து என்ன பண்ணுவேன்னா அன்டூ பண்ணிட்டு அன்டூ பண்ணிட்டு தான் பண்ணுவேன். நான் ஏன் டிஜிட்டல் கோலத்துக்கு போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, ஆக்சுவலாக நமக்கு வந்து உண்மையாலுமே ஃப்ளோரில் போடுறது தாங்க உண்மையான ஹாப்பினஸ். பட் இது எதுக்காக நான் வந்து சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? சில கோலம்லாம் வந்து நம்ம போடணும்னு ட்ரை பண்ணியிருப்போம், நினைப்போம். பட் நம்மளால் என்ன பண்ண முடியாது, நம்ம ஃப்ளோர் இருக்காது, அந்த அளவுக்கு டைம் இருக்காது. பெருசாக கோலம் போடணும்னு ஆசைப்படுவோம், பெருசாக இடம் இருக்காது. ஸோ அதனால் என்னோடய ஆசைகளை கொஞ்சம் தணிச்சிக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ நீங்கள் அந்த டிசைனை அழகாக சூப்பராக போட்டுடலாம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக வருது, பார்க்கவே ஆசையாக இருக்கும். ஸோ இதனால தான் நான் வந்து இதை ஃபாலோ பண்ணுறேன். கொஞ்சம் எக்ஸஸாக போச்சுன்னா எடுத்துருங்க. இதை முடிச்சுட்டு இப்போ நம்ம கலர் போடணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ரூலர் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து ஸ்போக்ஸை குறைச்சிக்கலாம். 36 இருக்குன்னா நீங்கள் அதை பாருங்கள் 24 வச்சுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அழகாக குறைச்சிக்கலாம். இப்போ 12 இருக்குது, 8 மட்டும் போதுன்னா 8. இப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வரும். இப்போ நான் எங்கே ஒரு டிசைன் போடுறேனோ அங்கே மட்டுமே, சரிங்களா? நான் ஜஸ்ட் இதோட போதும் இன்றைக்கி, அதனால் நான் அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்து கலர் போட போகிறேன். கலர் போடும்போது பக்கெட் யூஸ் பண்ணிக்கலாம், அது ரொம்ப சிம்பிள். இப்போ சென்டரில் என்ன கலர் வேணும் உங்களுக்கு விருப்பம் தான். இப்போ நான் காவி கலர் கொடுக்கணும் அப்படின்னா அது அந்த கலர் ஏதாவது சூஸ் பண்ணி நீங்கள் போடலாம். வச்சுட்டு இப்படி சென்டரில் கொடுத்தீங்கன்னா வந்துடுச்சு பார்த்தீங்களா? எந்த கேப்பில் வேணுமோ அந்த கேப்பில் நீங்கள் கொடுத்துக்கலாம். அது டச் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு வேறு கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
இதோட டார்க் க்ரீன் வேணுனாலும் நீங்கள் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். போய்ட்டு இந்த க்ரீன் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தெரியுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா டார்க் க்ரீன் போட்டுக்கலாம். எல்லாம் நம்ம கையில் தாங்க இருக்குது, நம்மளுடைய ஆசை. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், பிடிச்ச வேலையை செய்யுங்க, கிடைக்கிற டைமை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர். நமக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும், எனக்கு நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நிறைய பேர் புக்ஸ் படிக்கலாம், நிறைய பேர் டான்ஸ் ஆடுவீங்க, நிறைய பேர் பாட்டு பாடுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலையை பிடிச்ச டெய்லியுமே டைம் ஒதுக்கி. இது பாருங்களேன், இது ரொம்ப அமேசிங்காக இருக்குல்ல. சரி ஓகே, இப்போதைக்கு ஒயிட்லேயே வச்சுக்கலாம். அது வந்து அந்த லைனை டச் பண்ணிட்டோன்னா அந்த மாதிரி வந்துடும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வைக்கணும். ஓகே, போதும்னு நினைக்கிறேன். வேறு கலர் ஏதாவது போடுவோமா? ஒரு ப்ளூ போட்டு பார்ப்போம். இந்த கலர் நல்லா இருக்குது. இது என்னன்னா அண்டு பட்டன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த பேக் இந்த பட்டனை பண்ணிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், அண்டு பண்ணிக்கலாம். நம்ம தரையில் போட்டு கோலத்தை அழைக்க முடியாது இல்லையா? சில ஃபன் பண்ணிக்கலாம் நம்ம நிறையா. இதில் சென்டரில் கூட நான் ப்ளூ வச்சுக்கிறேன். ஸோ இதோட போதும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ண, ப்ரெஷ்ஷில் வந்து ஒயிட் கலர் வச்சுட்டு என் நேம் எழுதிக்க போகிறோம், அவ்வளோதான். வேறு எதுவும் பெருசாக நான் பண்ணலை. நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, இதை எப்படி யூஸ் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. Thank you so much friends. Thank you for watching this video.